உன்னோடு உலகம் வாங்க கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரை எழுதட்டுமா? நான் பறவையான பின்பு உன் விழிகள் கிடைக்கும். பூக்களுக்கு நீயே வாசமடி, புன்னகைக்கு நீயே தேசமடி. பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு உயிரம்மா. நேற்றோடு நீ தந்த பார்வைக்கு மட்டும் இங்கே ஒரு நாள் விழிகள் வாழ்ந்தது. வாங்க பேசலாம் உறவுகளே, வாருங்கள் வாருங்கள். பதினொன்றாவது ஒரு அரை அவர் பேசலாம் வாங்க. பதினொன்றரை பன்னெண்டு மணி வரையும். வருக வருக என வரவேற்கிறேன் உங்களை. உங்கள் ஆதரவே என்னுடைய வெற்றி. கேப் போட்டுக்கிட்டேன். சின்ன சின்ன மணி எல்லாம் கேப்பு போட்டுக்க. நல்லா இருக்கே கேப்பு. வாங்க பேசலாம் உறவுகளே, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. வாங்க பேசலாம் அன்பு உள்ளங்களே வாங்க. இன்னும் ஒரு அரை ஹவர் பேசலாம், பன்னெண்டு மணி வரையும். அப்புறம் தூங்கலாம். போயிட்டு தூங்கிட்டு அடுத்தது நாளையிலேருந்து live போடுறேன், வாங்க பேசலாம். சாயந்தரமும் கொஞ்ச நேரம் live போட்டிருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எப்பவுமே நீதான் என்னுடைய ராஜா.
எல்லாரும் வாங்க. ஹலோ மேடம், நீங்க தான் வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க. முதல் வந்திருக்கீங்க சவுதி அரேபியா. லைக் போடுங்க. உங்கள் யூடியூப்ல ஒரு லைவ் ஒன்னு போட்டு இருக்கீங்களா? நாற்பத்தி மூணு நிமிஷம். ஆமா, இப்பதானே பேசினேன். அது சரி போறேன்னு சொன்னாரு அண்ணா. நீங்களும் போறேன்னீங்களா? சரி நம்ம கட் பண்ணிட்டு திரும்ப போடுவோம் லைவு அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நாற்பத்தி மூணு நிமிஷம். ஒரு மணி நேரம் போடலான்னு பார்த்தேன். கொஞ்சம் கேப் விட்டுட்டு போடலாம் அப்புறமா. எனக்கும் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. தூங்கவே இல்லைல்ல நானு. காலையில படுத்து தூங்குனேன், மதியானம் எழுந்துக்கினேன், அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. லைக் பண்ணுங்க. முதல் லைக்கு உங்களோட முதல் லைக்கை கொஞ்சம் தட்டி விடுங்க பார்ப்போம். நான் போகிறேன்னு சொல்றேன், பட் தூக்கம் வரல. அப்படியா? எதுலயும் அதுல என் நம்பரு அனுப்பிவிட்டு இருக்கிறேன். நீங்கள் வரும்போது எனக்கு மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. அப்படியா? எதுல அனுப்பிச்சிருக்கீங்க நம்பரு? அவங்க தானே அனுப்பிச்சாங்க. அந்த அண் அந்த அண்ணா தானே அனுப்பிச்சாரு, சக்தி அண்ணா. நீங்க அனுப்பலையே. முதல் லைக் நீங்க போட்டிருக்கீங்க. இன்னைக்கு இந்த லைவ் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நீங்களா வந்தீங்க? ஃபர்ஸ்ட் வேற யாரோ வந்தாங்கல்ல. வருக வருக என வரவேற்கிறேன். அனைத்து சொந்தங்களையும் அன்போடு வரவேற்கிறேன். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வருக வருக என வரவேற்கிறேன். இல்ல, நான் அதுல அனுப்பிவிட்டு இருக்கேன் பாருங்க. மொத்தம் பன்னிரெண்டு நம்பர் வேணுமா வரும். இல்ல, இதுல அனுப்புனது யாரு? நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தேன். எப்ப அனுப்புனீங்க நீங்க? அந்த அண்ணா ஸ்ரீதர் அண்ணா தான் அனுப்புனாரு. அம்பத்தூர் நம்பர் பிட்டு பிட்டா அனுப்புனாரு. இல்ல, அதெல்லாம் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து இதுலயும் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். அப்படியா? சரி சரி. ஆனா அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலையே. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கவே இல்லை. இது இதே நம்பரை அதுல எழுதி இருக்கேன். இதோ இருக்கா? போடுங்க போடுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்க போட்டீங்களா? அவ்வளோதானா? இருங்க இருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன்.
என்ன ஃபர்ஸ்ட் வந்து அட என்னடா இது ஸ்க்ரீன்ஷாட் ஆக மாட்டுது. ஆயிடுச்சு. எத்துக்குண்ணா ஸ்க்ரீன்ஷாட். சின்ன சின்ன துளிகள் சேர்த்து வைப்பேன். என்னப்பா லைவ்ல ஒருத்தரையும் காணோம். இப்போதைக்கு அவ்வளவுதான். என்னது அவ்வளவுதான்? அதுலயே கொஞ்ச நேரம் இருந்திருந்தா கூட ஒன்னு ரெண்டு பேர் வந்திருப்பாங்க போல. சரி, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். என்ன என்னதுடா இன்னொன்னு என்ன சொல்ல மறந்துட்டீங்க? நீங்க கால் பண்ண முடியாது, ஃபோன் பண்ண முடியாது. அப்படியா? வாட்ஸ்அப்பு மட்டும் மெசேஜ் பண்ணலாம், அதுல தான் கால் பண்ணலாம். அப்படியா? ஓகே ஓகே. வெளிநாடுல அப்படிதான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அண்ணா கூட வெளிநாட்டுல இருக்காரு. அந்த அண்ணா நம்பர் கூட இருக்கு என்கிட்ட. இன்னும் நீங்க மட்டும் தான் இருக்கீங்க லைவ்ல, யாருமே வரல. என்னப்பா சோதனை இது? ரெண்டாவது திரும்ப போட்டா வருவாங்கன்னு நினைச்சேன். எல்லாம் தூங்க போய் இருப்பாங்க. நீங்க வேற நைட்டும் பகலுமா லைவ் ஓடினுக்குது. ஒரு மணி ரெண்டு மணி எல்லா நேரத்துலயும் லைவ் ஓடுது. எல்லாம் தூங்கலாம் மாட்டாங்க. சரி சரி, கோவப்படாதீங்க. ம். என்னன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் போட்ட உடனே ஆள் வந்துச்சு. நாற்பத்தெட்டு பேர் காட்டுச்சு ஃபர்ஸ்ட். இப்போ என்னடான்னா எதுவுமே காட்டல. யூடியூப்கார் ரொம்ப கடுப்பேத்துறாரு என்ன. ஏன் யூடியூப்கார் இப்படி பண்ற? சரிண்ணா, நாளைக்கு போடலாம் லைவு. மொதல் நாள் போடுறதுனால அப்படி போடுறானான்னு தெரியல. சரிங்க, பாய் பாய் அண்ணா. எனக்கு கண்ணு சொக்குது. பாய் பாய் பாய். எனக்கும் தூக்கம் வந்துனே தான் இருக்குது. பாய் அண்ணா.